ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Sabariandfamily. Sabariandfamilyல நீங்களும் ஒருத்தராகணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ரெசிபி என்னன்னு சொன்னா, ஒரு orangepudding மாதிரி தான் பார்க்க போறோம். இது வந்து ஆரஞ்சு பழம் இருந்தாலே இந்த டெசர்ட் பண்ணிடலாம். வாங்க இப்போ நம்ம இதை எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம். இன்னைக்கு இந்த டெசர்ட் பண்றதுக்கு நாலு ஆரஞ்சு பழம் நான் எடுத்திருக்கேன். இந்த ஆரஞ்சு பழத்தை கட் பண்ணி அதோட ஜூஸஸை மட்டும் எடுத்துக்கோங்க. இது பார்க்கறதுக்கு கொஞ்சம் கலர் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். ஒரு பிளாக் இந்த அவகேடோ இருக்கு தெரியுமா, அந்த கலர்ல தான் இருந்துச்சு நாங்கள் வாங்கும்போது. பட் நாளாக நாளாக பழுக்கும் போது கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகுது. ஆனால் பச்சையாக இருக்கும் போதே பார்த்தீங்கன்னா நமக்கு நல்ல ஜூஸ் வருது. இப்போ எல்லா பழத்தையும் கட் பண்ணியாச்சு. இப்போ ஒரு ஃபில்டர் வச்சுட்டு நான் இப்போ இந்த ஜூஸஸை மட்டும் வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கிறேன். இது வந்து தோல் வந்து ரொம்ப லைட்டாக இருக்கிறதுனால வந்து சீக்கிரமாக வந்து பிஞ்சு போயிடுது. உங்களுக்கு அந்த ஜூஸர் இருக்கு தெரியுமா, நம்ம நார்மலாக ஜூஸரில் வந்து திருக்கி எடுப்போம்ல, அது மாதிரிப்பட்ட ஜூஸர் இருந்துன்னா கூட நீங்கள் அந்த மாதிரி வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் இப்போ எடுத்தாச்சு. இதில் கிட்டத்தட்ட இது வந்து ஒரு முன்னூற்றி ஐம்பது எம்எல் வந்து நமக்கு கிடச்சிருக்கு. இது வந்து ஃப்ரெஷ்ஷான ஜூஸு, திக்கா எதுவுமே இல்லாமல் நல்லா வந்து தண்ணி மாதிரி கிடைக்காம அந்த மிக்சியில் அரைக்காம அந்த மாதிரிப்பட்ட ஜூஸ் தான் இது. இது கூட நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து ப்ரௌன் சுகர் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் இதுக்கு பதிலாக ஒயிட் சுகர் கூட ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ப்ரௌன் சுகர் சேர்க்கறதுனால கலர் வந்து சேஞ்ச் ஆகும் பாருங்க. ஒயிட் சுகர் ஆட் பண்ணீங்கன்னா கலர் சேஞ்ச் ஆகாது. நான் வந்து கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கட்டும்னு சொல்லி ப்ரௌன் சுகர் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் நாட்டு சக்கரை ஆட் பண்ணிக்கலாம், என்ன வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இனிப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதுக்கு இதை இது வந்து ஒரு பக்கத்தில் இருக்கட்டும். அடுத்து ஒரு மூணு நல்ல பழுத்த பழமா எடுத்துக்கிறேன். நீங்க பெரிய பழமா இருந்தா ஒரு பழம் எடுத்துக்கோங்க. நான் வந்து சின்ன பழம் அப்படிங்கிறதால மூணு பழம் எடுத்துக்கிறேன். நீங்க மிக்சியில் அரைச்சு கூட இதை சேர்க்கலாம். இல்ல பிளெண்டர் இருந்தா, அதாவது நம்ம எலக்ட்ரிக் பீட்டர் தெரியுமா, அது இருந்தா கூட நீங்க வந்து அந்த ஜூஸையும் பழத்தையும் சேர்த்தே நீங்க வந்து பிளெண்ட் பண்ணி கூட எடுத்துக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி ஸ்மாஷர் வச்சு ஸ்மாஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு இப்போ இது நல்லா வந்து ஸ்மாஷ் ஆனதுக்கு அப்புறமா திரு திருன்னு இருக்க தான் செய்யும் நமக்கு. இது கூடவே நம்ம எடுத்து வச்சிருக்கக்கூடிய அந்த ஆரஞ்சு ஜூஸை ஆட் பண்ணிக்கலாம். ஆரஞ்சு ஜூஸை ஆட் பண்ணிட்டு ஒரு விஸ்க் வச்சு நல்லா பழமும் இந்த ஜூஸும் மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். நீங்க மிக்சியில் அடிச்சு கூட சேர்த்துக்கலாம், உங்களோட ஆப்ஷன் தான் இது. உங்களுக்கு எப்படி சேர்க்கணுமோ சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஜூஸையும் வாழைப்பழத்தையும் நல்லா வந்து கலந்தாச்சு. ப்ராசஸ் வந்து பெருசாக போன மாதிரி இருக்கும், பட் ரொம்ப சிம்பிள் ப்ராசஸ். ஆரஞ்சு பழம் இருந்துச்சுன்னா குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி வாட்டி ட்ரை பண்ணி செஞ்சு கொடுத்து பாருங்க, உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். அடுத்து இது கூட வந்து ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் ஆட் பண்ணிக்கலாம். கார்ன்ஃப்ளவர் ஆட் பண்ணிட்டு இதுல கெட்டி எதுவும் இல்லாம நல்லா வந்து விஸ்க் வச்சு கலந்து விட்டுக்கோங்க. அதோட லம்ஸ் எதுவுமே இருக்கக்கூடாது, அந்த அளவுக்கு நல்லா வந்து கலந்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, நம்ம இப்போ நல்லா கலந்து எடுத்தாச்சு. இந்த டைம்ல நான் காய்ச்சாத பச்சை பால் தான், கெட்டி பால் ஒரு கப் பால் சேர்த்துக்கிறேன். இது பசும்பால் கிடையாது.
நமக்கு நல்லா ஃபுல் ஃபேட் மில்காக இருக்கும் தெரியுமா, அதில் வந்து ஒரு கப்பு, அதாவது நான் எந்த அளவுக்கு என்கிட்ட ஜூஸ் எடுத்து வச்சிருக்கனோ அதே அளவுக்கு நான் பால் சேர்த்துருக்கேன். நமக்கு எந்த அளவுக்கு நீங்கள் இந்த ஆரஞ்சு ஜூஸ் எடுத்து வச்சிருக்கோமோ அதே அளவுக்கு அந்த பாலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிட்டு நீங்கள் ஒயிட் சுகர் ஆட் பண்ணீங்கன்னா இந்த ஃபுட் கலர் வந்து தேவைப்படாதுன்னு நினைக்கிறேன். நான் வந்து ப்ரௌன் சுகர் ஆட் பண்ணதுனால எனக்கு கலர் சுத்தமாக இல்லை. அதனால நான் வந்து கொஞ்சம் ஆரஞ்சு ஃபுட் கலர் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் எல்லோ, ஆரஞ்சு எது வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ வந்து ஒரு பேன் அடுப்பில் வச்சிடலாம். பேன் அடுப்பில் வச்சுட்டு பேன் காயணும்னு அவசியம் இல்லை. அப்படி வச்சுட்டு நம்ம இந்த மிக்ஸ் பண்ண வச்சுருக்கோம்ல மிக்சர், அதை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வந்து கலந்து விட ஆரம்பிங்க. நான் அடுப்பை வந்து ஆன் பண்ணிட்டேன். இந்த மாதிரி நமக்கு கலந்து விட விட கொஞ்சம் டைம் ஆக ஆக நமக்கு வந்து கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கிறதுனால கொஞ்சம் கெட்டிப்பட ஆரம்பிக்கும். அதனால வந்து கை விடாம வந்து அடி பிடிக்காத பாத்திரமா எடுத்துக்கோங்க. கொஞ்சம் நான்ஸ்டிக் பேனா இருந்துச்சு அப்படின்னு சொன்னா நமக்கு கொஞ்சம் அடி பிடிக்கிறது வந்து அடி பிடிக்காம இருக்கும். நமக்கு செய்யறது கொஞ்சம் ஈஸியா இருக்கும். ஏன்னா தீஞ்சிரும். அதுக்காக தான். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு கலர் வந்திருக்கு பாருங்க. இந்த டைம்ல கொஞ்சம் கெட்டியாகவும் ஆரம்பிச்சிருச்சு. நம்ம இதுல நெய்யோ எண்ணெயோ எதுவுமே நம்ம ஆட் பண்ணல. இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. நல்லா பபிள்ஸ் இந்த மாதிரி வர டைம்ல கூட ஒரு டூ மினிட்ஸ் மட்டும் நல்லா கிளறி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு திக் கன்சிஸ்டன்சி வந்துருக்கு பார்த்தீங்களா? இல்லை மெயின் பாயிண்ட் என்னன்னா நம்ம இதில் ஒரு துளி கூட நெய்யோ எதுவுமே சேர்க்கல. இப்போ ஒரு பாத்திரத்தை வச்சிருக்கேன். பாத்திரத்துல ஒட்டாம இருக்கிறதுக்காக நான் வந்து கொஞ்சமா எண்ணெய் தடவி வச்சிருக்கேன். அதுல இந்த நம்ம செஞ்சு வச்சிருக்கக்கூடிய இந்த டெசர்ட் அப்படியே நீங்க கொட்டி வச்சிட்டீங்கன்னு சொன்னா கொஞ்சம் ஆறட்டும். ஃப்ரிட்ஜில் வச்சு அந்த மாதிரி எதுவும் பண்ண வேண்டாம், கொஞ்சம் ஆறட்டும். அதுக்கு அடுத்தது நம்ம இதில் சேர்க்கறதுக்கு இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் கொடுக்கறதுக்காக ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு நாட்டு சக்கரை ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் ஹனி கூட ஆட் பண்ணிக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஒரு ரெண்டு டீ டீஸ்பூன் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேவைக்கு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நான் சேர்த்தல ஒரு மூணு வாழைப்பழம் ஃபர்ஸ்ட்ல அதே அளவுக்கு மூணு வாழைப்பழத்தை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ அதை நான் சேர்த்துக்கிறேன். இதில் சேர்த்துட்டு நல்லா இந்த சர்க்கரை பாகும் வாழைப்பழமும் மிக்ஸ் ஆகுற மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. நீங்கள் தேவைப்பட்டுச்சுன்னா நெய் ஆட் பண்ணிக்கலாம், டேஸ்ட் நல்லாயிருக்கும். தேவை வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க, நான் வந்து ஆட் பண்ணலை. இப்போ இந்த பனானா வந்து நல்லா வந்து வெந்து நமக்கு கொஞ்சம் வந்து குழைவாக ஆரம்பிக்கும் பாருங்க. நான் காமிக்கிறேன். இந்த அளவுக்கு வந்தோடனே நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு வந்தோடனே நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு நம்ம ஏற்கனவே வந்து எடுத்து வச்சுக்கலாம் அந்த ஜூஸ் எல்லாம் சேர்த்து வச்சிருக்கோம் அந்த டெசர்ட் இருக்கலாம், அது கூட வந்து அது நல்லா ஆறிடுச்சு. பாத்திரத்துல ஒட்டாம இருக்கு நமக்கு. பார்த்தவங்களுக்கு வந்து ஓரங்கள்லாம் அழகா இலகி வரும். இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம இதை வந்து இன்னொரு பாத்திரத்துக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம்.
ஈஸியா ரொம்ப டை ஒண்ணும் கஷ்டப்பட வேண்டாம். நீங்க அப்படி கமத்துனாலே அப்படியே வந்து அழகா வந்துருது. அப்படியே அல்வா மாதிரி அழகா வந்து நல்லா சூப்பரா அந்த புட்டிங் வந்து பார்க்கறதுக்கே அவ்வளோ அழகா இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இதுக்கு மேல நம்ம செஞ்சு வச்சிருக்கக்கூடிய பனானா வந்து செஞ்சு வச்சிருக்கோம் இல்லையா? அந்த பனானாவை சேர்த்துட்டு நம்ம அந்த இதுல ஒரு பீஸ், அதுல ஒரு பீஸ் சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ அட்டகாசமா இருக்கும். இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் ட்ரை பண்ணி பார்த்தேன். பட் நல்லா இருந்துச்சு. குழந்தைங்களுக்கெல்லாம் கண்டிப்பா பிடிக்கும். இப்போ நான் இதை வந்து பீஸ் போட்டு காமிக்கிறேன் பாருங்க. அழகா வந்து நல்லா அந்த புட்டிங் வந்து அவ்வளோ சூப்பரா வந்து பீஸ் வந்து கட் பண்றதுக்கு அழகா வரும். நமக்கு அப்படி ஒரு அல்வா மாதிரியே இருக்கும். அழ எவ்வளோ அழகா இருக்கு பார்த்தீங்களா? ரொம்பவும் சூப்பரா வந்துச்சு. சாப்பிட டேஸ்ட்டும் வந்து ஒரு புளிப்பு, ஒரு மைல்டான ஒரு புளிப்பு, மைல்டா ஒரு இனிப்பு நல்லா இருந்துச்சு. இந்த பனானா கூட சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட் இன்னும் வேற லெவல்ல இருந்துச்சு. கண்டிப்பா நீங்களும் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டா ட்ரை பண்ணி பாருங்க. குழந்தைங்களுக்கு கண்டிப்பா பிடிக்கும். அ ரெண்டையும் சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப நல்லா இருந்துச்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய புது வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனா வரும். நம்மளுடைய சேனலை இதுவரைக்கும் ஃபாலோ பண்ணாதவங்க கண்டிப்பா ஃபாலோ பண்ணிக்கோங்க. மறக்காம கமெண்ட்ல இந்த டிஷ் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்க.